வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடு பிடித்தது. கூட்டணி கட்சிகளுடன் திமுக நிர்வாகிகள் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை மும்முரம். ஸ்பெயினில் இருந்து காணொலி மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை. கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி மூன்று பேர் கைது, இரண்டு விசைப்படகுகள் பறிமுதல். அடுத்த வாரம் சட்டசபையில் உரையாற்றும் நிலையில் கவர்னர் ஆர் என் ரவி டெல்லிக்கு திடீர் பயணம். மத்திய மந்திரி அமித்ஷாவை சந்திக்க வாய்ப்பு. கொங்கு மண்டல எழுச்சி மாநாட்டில் பதினாறாயிரம் பெண்கள் வள்ளி கும்மி ஆட்டம் கின்னஸ் சாதனை படைத்தது. கொங்கு மண்டலத்தில் இருந்து நாற்பதாயிரம் கோடி ஏற்றுமதி வருவாய் கிடைக்கிறது. கொங்கு மக்கள் தேசிய கட்சி மாநாட்டில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேச்சு. விண்வெளிக்கு மனிதனை அனுப்பும் ககன்யான் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் செயல்படுத்தப்படும். இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தகவல். சுதந்திரத்திற்கு பின் அதிகாரத்துக்கு வந்த ஆட்சியாளர்களால் வழிபாட்டு தலங்களின் முக்கியத்துவத்தை உணர முடியவில்லை. பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. நிறைய பணம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறி பத்தாம் வகுப்பு மாணவியை விபச்சாரத்தில் தள்ளிய உறவுக்கார பெண் தோழிகள் இரண்டு பேருடன் சிக்கினார். மது குடிக்க பணம் தராததால் ஆத்திரம், மூதாட்டியை கட்டையால் அடித்து கொன்ற மகன். கடைசி விவசாயி படத்தில் விஜய் சேதுபதிக்கு அத்தையாக நடித்தவர். பிரதமர் பெயரில் போலி கடிதம் வெளியிட்டார். நடிகை ஸ்ரீதேவி மரண விவகாரம், பெண் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல், சிபிஐ நடவடிக்கை. பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதிகாரிகளுடன் ஆலோசனை. காவிரியில் இருந்து தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிலுவை தண்ணீரை திறந்துவிட ஆணையத்திற்கு அழுத்தம் தர வேண்டும். எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். பெருந்துறையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க வேண்டும். கொங்கு மண்டல எழுச்சி மாநாட்டில் வலியுறுத்தல். புதிய அரசியல் கட்சி தொடங்கியதற்கு வாழ்த்து தெரிவித்தவர்களுக்கு நடிகர் விஜய் நன்றி. இந்திய தூதரகத்தில் பணியாற்றியவாறு பாகிஸ்தானை உளவு பார்த்தவர் அதிரடி கைது. அந்தியூர் அருகே இரண்டாவது நாளாக காதலன் வீட்டு முன்பு பெண் என்ஜினியர் தர்ணா. போராட்டத்தை கைவிட மறுப்பதால் பரபரப்பு. தெலுங்கானாவில் பள்ளி விடுதியில் இரண்டு மாணவிகள் தூக்கு போட்டு தற்கொலை. நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியை கொங்கு மண்டல எழுச்சி மாநாடு ஏற்படுத்தி கொடுக்கும். அமைச்சர் முத்துசாமி பேட்டி. சென்னம்பட்டி மூன்றோடு சந்திப்பு பகுதியில் உயிரிழப்பு ஏற்படும் முன்பு வேகத்தடை அமைக்கப்படுமா? வெளி மாநிலங்களில் விளைச்சல் பாதிப்பு எதிரொலி. அரிசி மளிகைப் பொருட்கள் விலை உயர்வு, இல்லத்தரசிகள் கலக்கம். சென்னிமலை அருகே பரபரப்பு. கேஸ் நிரப்பிய சிறிது நேரத்தில் தீப்பிடித்து எரிந்த கார், கணவன் மனைவி உயிர் தப்பினார்கள். தேர்தல் அறிக்கை தயாரிப்பு பணிக்காக அதிமுக தேர்தல் அறிக்கை குழுவினர் இன்று முதல் சுற்றுப்பயணம் சென்னையிலிருந்து தொடங்குகிறார்கள்.
ஓரகடம் அருகே பஸ் லாரி இடையே சிக்கி தம்பதி பலி, பதினைந்து பேர் காயம். எம்ஜிஆர் முதல் விஜய் வரை அரசியலில் குதித்த நட்சத்திரங்கள். சிறையில் அடைத்தாலும் வளர்ச்சி பணிகள் தொடரும். நான் கட்சியில் சேர பாரதிய ஜனதா அழுத்தம், அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்கிறார். தென் அமெரிக்கா நாடான சிலியில் பயங்கர காட்டுத்தீ, நாற்பத்தி ஆறு பேர் உடல் கருகி பலி, அவசர நிலை அறிவிப்பு. ஆட்சி கவிழ்ப்பு குற்றச்சாட்டு, கெஜ்ரிவாலை தொடர்ந்து மாநில மந்திரிக்கும் போலீசார் நோட்டீஸ். டெல்லியில் பரபரப்பு. கார்வார் அருகே அரபிக்கடலில் போர்க்கப்பல்கள் பங்கேற்ற கடலோர பாதுகாப்பு ஒத்திகை இன்று நடக்கிறது. ம் அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.